அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக நம்ம உலக செய்திகள், பட் இன்று உலக செய்திகள் இல்லை, ஒரு இரண்டே இரண்டு செய்திகளை பற்றி நம்ம பெருசாக பேச போகிறோம். லைக் உக்ரைன் ரஷ்யாவை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். ஆனால் அங்கே வந்திருக்கக்கூடிய தகவல் வந்து வேறு லெவல் வந்திருக்கு. அப்புறம் இஸ்ரேலுடைய தகவல் யுஎன் தரப்பிலிருந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயம், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களா, இது வந்து அமெரிக்காவில் டெஸ்லானுடைய காருக்கு சூப்பர் சார்ஜர். இந்த சூப்பர் சார்ஜருடைய கேபிள் எல்லாமே காப்பரில் இருக்குது. ஏன்னா ஸ்பீடாக சார்ஜர்னால இந்த காப்பரை கட் பண்ணிட்டு போய் விற்றுருக்குறாங்க கலிஃபோர்னியாவில். நார்மலாக இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இங்கே இந்தியாவில் நடக்கும். ஸோ ஒரு சில ஏழ்மை நாடுகளில் நடக்கும். அது குறிப்பாக இந்தியாவிலாம் ஆள் இல்லைன்னா போதும், ஆளோடு தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான் கூட அதில் அனுபவப்பட்டிருக்கிறேன். ஒரு செடியை நட்டு சுற்றியும் கம்பி வேலி போட்டு போனோம். ஒரு வாரத்தில் வந்து பார்த்தா கம்பி வேலியே காணோம். அதை யாராவது ஒருத்தர் எடுத்துகிட்டு போய் எங்கே விற்று தண்ணி அடிச்சிட்டாங்கன்ற மாதிரியான தகவல் வந்தது. சரி, இங்கே நடக்கலாம், ஏன்னா இங்கே ஏழ்மைகள் வந்து ரொம்ப இருக்கிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அங்கே ஒரு சில கேஸ் ஸ்டேஷன், பெட்ரோல் ஸ்டேஷனுக்குலாம் ஆளே இல்லை, நம்ம பாட்டு போயிட்டு அமௌண்ட் என்ட்ரி பண்ணிட்டு போடுற மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் திடீர்னு வந்து என்ன இந்த அளவுக்கு திருடு போதா, ஒரு கேபிள் லைனை கூட கட் பண்ணி கொண்டு போய் விற்கிறாங்கன்னா அந்தளவுக்கு ஏழ்மையாக போயிட்டாங்களா அப்போ அமெரிக்கா தரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்ற ஒரு ஆதகமாக இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து வெறும் விவாத பொருளாக இருந்தது. ஒன்று, மைக்ரன்ஸ் உள்ளே வந்து இந்த அளவுக்கு காரணமாயிடுச்சா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க. இங்கே மட்டும் இல்லை, கலிஃபோர்னியாவில் ஒரு சில சூப்பர் மார்க்கெட்லாம் எல்லாம் அப்படியே அசால்ட்டாக உள்ளே போகிறாங்க, அவங்க பாட்டு வந்து திருடிட்டு வராங்கன்ற மாதிரியான நிறைய வீடியோ பதிவும் வந்துட்டு தான் இருக்கிறது. என்ன ஆச்சு அமெரிக்காவிற்கு, கமான் அமெரிக்கா கமான்ற மாதிரி இந்த சம்பவம் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்குதுங்க. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 3 சூப்பர் தகவல்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு சில விஷயங்களை விவாதிக்கலாம். சூப்பர் தகவல் நம்பர் 1 என்ன அப்படின்னா, துருக்கியோட அதிபர் எர்டோகன் அவர்கள் இன்றைக்கி பெரிய அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்று அப்படின்னா இன்று காலையில் ஹமாஸ் மெம்பர்ஸுக்கு துருக்கியோட ஹாஸ்பிட்டலில் 1000 பேர்த்துக்கு இலவச ட்ரீட்மெண்ட் நாங்கள் கொடுக்க போகிறோம். அவங்களுக்கான ஹைஜெனிக் ட்ரீட்மெண்ட், வேறு ஏதாவது லைக் கை கால்கள் நம்ம போனால் கூட நாங்கள் ரொம்ப அதிகமான அளவுக்கு செலவு பண்ண போகிறோம். ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் அவங்க இடத்துக்காகவும் மண்ணுக்காகவும் போராடுற அவங்க வந்து தீவிரவாதிகள் அல்ல, அவர்கள் வந்து போராளிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இந்த இன்றைக்கி ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, ஹெஸ்போலானுடைய தலைவர் நஸ்ரல்லா அவர்கள் நேற்று பேசினார். ரொம்ப நேரம் பேசினார், ஒரு அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரத்துக்கு பக்கம் பேசினார். ஸோ அதையெல்லாம் நான் உங்ககிட்ட பேசினா நீங்கள் ஒரு பக்கம் அப்படி பாயை போட்டால் சொல்லுப்பா அப்படின்னு படுத்து தூங்கிட்டு பாதியிலேருந்து அவங்க கொரட்டை விட்டு என்ன இன்னும் முடிக்கலையா அப்படின்னு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கான தகவல் இருக்குது. அதனால் அதில் இருக்கிற தகவல் கொஞ்சம் முடிச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, மற்ற இஸ்ரேல் விஷயத்தை தவிர இரண்டு நாடுகள் குறிப்பாக சிரியா மீது பொருளாதார தடைகளை இன்னும் நீக்காமல் இருந்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக சிரியா ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டே இருக்குது. இதுக்கப்புறமும் நீங்கள் நீக்கலை அப்படின்னா அங்கே கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் மக்கள், ஆல்மோஸ்ட் அப்படின்னா 15 லட்சம் மக்களை நாங்கள் யூரோப் யூனியனுக்குள்ளே அகதிகளாக நான் அனுப்ப போகிறோம். இதுதான் எங்களுக்கு வேறு வழி தெரியல. அவங்க லெபனானில் வர வைத்து லெபனான்லேருந்து அனுப்ப போகிறோம், அப்படி இல்லைன்னா சிரியாவிலிருந்து கூட அகதிகளை அனுப்ப போகிறோம். பொருளாதார தடைகளை போகிறீங்க, ஏழ்மையாக வராங்க. அப்போ அந்த மக்களுக்கான வாழ்வியல் விதிகள் என்ன? வேறு வழி இல்லைல்ல. அதனால் நாங்கள் யூரோப் யூனியனுக்கு ஒரு 15 லட்சம் மக்களை வந்து வலுக்கட்டாயமாக அனுப்பலான் இருக்கோம். நீங்கள் முடிஞ்சால் தடுத்து பாருங்கள், இது எங்களோட ப்ரீ பிளான்டாகவும் இருக்குது, கண்டிப்பாக நாங்கள் வெஸ்டர்ன் நாடுகளுக்குள்ளே அனுப்பியே தீர்வோம்னு இருக்காங்க. ஏற்கனவே அங்கே அகதிகளுடைய வருகையினால் ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் சரி, வெஸ்டர்ன் நாடுகளும் சரி, குறிப்பாக ஐரோப்பாவும் சரி. சரி, நேற்று நசரல்லா அவர்கள் சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு கவனிக்கத்தக்க விஷயமா இருந்தது. நேற்று நம்ம இரவு வீடியோவில் சாபஹர் போர்ட்டில் இந்தியா ஈரான்கிட்ட மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க 10 வருஷத்துக்கு. இனி முழுமையாக அது இந்தியா வசம் வரப்போகிறது அப்படின்ற ஒரு தகவலை சொன்னோம் இல்லையா. இன்று ஈரான் வந்து ஈரான்ற பாருங்க, அமெரிக்கா சொல்லுங்கள் உற்று நோக்கிட்டாங்க. உற்று நோக்கிட்டு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. India what is this, பொருளாதார தடை ஏதாவது பார்சல் வேணுமா இல்லை வேண்டுமான்றேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, பொருளாதார தடை விதிச்சிரோன்னு இருக்காங்க. எவ்வளோ பொருளாதார தடை போடுவீங்க நீங்கள்? பொருளாதார தடை போடாத நாடுகள் ஏதாவது இருக்கா? ஆல்மோஸ்ட் இப்போ சீனானுடைய இவி மிஷன்ஸ் இல்லை, இவி மிஷன் அப்படின்னா இங்கே இவிஎம் இப்போ நினச்சிடாதீங்க. அங்கே இவி கார்ஸ், எலக்ட்ரானிக் கார்ஸ் இருக்குல்ல, அதை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல 102.75% வரிகள் விதிக்கிறாங்க. டபுளுக்கு டபுள் வரி விதித்து ஆல்மோஸ்ட் அங்கே காலின்றாங்க. செமிகண்டக்டர் மீதெல்லாம் தடை விதிக்கிறாங்க. அடுத்தடுத்து தடைகள் வரப்போகிறது. இப்போ இந்தியாவுக்கும் தடை, அங்கேயும் தடை, ரஷ்யாவுக்கும் தடை, ஈரானுக்கும் தடை, அரபு நாடுகளில் சவுதி அரேபியாவை தவிர இன்னும் ஒரு சில நாடுகளில் தடை. அப்போ உங்கள் பார்வையில் மிச்சம் மீதி இருக்கிறது இந்த ஐரோப்பாவோ நீங்கள் மட்டும் அதுக்கப்புறம் வர்த்தகம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஸோ இந்தியாவுக்கான எச்சரிக்கைகளை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் கடுமையான ஒரு புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இதுக்கப்புறமும் இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம்லாம் அமெரிக்கா பொருளாதார தடை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ஒவ்வொரு நாடும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க போல். அந்த அளவுக்கான பொருளாதார தடைகள் போட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம்னா, நம்ம கடும் கண்டனம் இருக்குல்ல, அந்த கடும் கண்டனத்தை மாதிரி இதை எடுத்துக்க வேண்டியதுதான். பொருளாதார தடைக்கு ஒரு லிமிட் இருக்குங்க எல்லாத்துக்கும். எல்லா நாடுகளும் சுற்றி சுற்றி போட்டால் அப்புறம் அவங்க எங்கேருந்து வர்த்தகம் பண்ணுவாங்க. சரி, நம்ம இப்போ நேராக ரஷ்யாவுக்குள்ளே போயிடலாம். பெரிய சம்பவங்கள். ரஷ்யானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய தலைமை பொறுப்பில் இருந்த அவர் ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது முக்கியமாக ஆட்களை எடுப்பதற்கான தலைமை பொறுப்பில் இருந்தக்கூடிய முக்கியமான அதிகாரி ஒருத்தரை வந்து தூக்கிட்டாங்க. அவர் மட்டும் இல்லை, அவர் கீழே இருந்த 2-3 அதிகாரிகள். இவர் யாருக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஷாய்கு அவர்களுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க. குறிப்பாக இவரை எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னா, நிறைய லஞ்சம் வாங்கியிருக்கிறார், அதற்காக வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நேற்று நம்ம சந்தேகப்பட்டது கிட்டத்தட்ட அசம்ஷன் கரெக்டு தான் நினைக்கிறேன். அப்போ ஷாய்கு கீழே இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ தளபதிகளெல்லாம் கைது பண்ணுறாங்க அப்படி அடுத்தடுத்து அப்படின்னும் போது ஷாய்குவை நீக்குவதில் அதுதான் காரணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இன்று அதை உறுதிப்படுத்தியிருப்பதான தகவல்களை அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வழியாக கொஞ்சம் உக்ரைன் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க, ஒரே ஹாப்பி மோடு. டென்மார்க் வந்து F-16 போர் விமானம் 19 இந்த மாதம் எண்டுக்குள்ளார, இது மே மாதமா, மே இல்லைனா ஜூன் எண்டுக்குள்ளார ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா குழந்தைங்களுக்கு, அதுக்குள்ளார வந்து சேர்த்திடுறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் உக்ரைன் தரப்பில் ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு ஹாப்பி கண்டிஷன் இருக்காங்க. கூடவே வந்து நெதர்லாண்டு என்ன பண்ணிட்டாங்க, சரி அவங்களோட சேர்ந்து நாங்களும் கொஞ்சம் சர்வீஸ் பர்சனல் ட்ரைனிங் எல்லாம் சேர்ந்து ஒரு டீம் மாதிரி பெரிய அளவுக்கு ரெடி பண்ணுறேன்னு இருக்காங்க. உடனே இவங்களும் சொல்லிட்டாங்க, செக் ரிப்பப்ளிக் என்ன பண்ணிட்டாங்கன்னா சரி நாங்களும் F-16 வந்து சைமல்டேனியஸாக ஏதோ கொஞ்சம் கொடுக்கலாமான்னு பார்க்குறேன்னு இருக்காங்க. ஜெர்மனியுமே ஓடி வந்து IRIST air defence system வந்து கொடுக்குறேங்க. குறிப்பாக பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் கொஞ்சம் கொடுக்க முடியல, ஏன்னா அது ப்ரொடக்ஷன் கொஞ்சம் பொருளாதார ரீதியெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தடுமாறிட்டார் ஓட் ஷால்ஸ் அவர்கள். இது கொஞ்சம் சொல்லும்போது அப்படியே அது எப்படி சொல்ல வருதுன்னு தெரியாமல் கொஞ்சம் தடுமாறிட்டார். அதுக்கப்புறம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இது நாங்கள் IRIST air defence வந்து 2030க்குள்ளே கொண்டு வந்து 2026க்குள்ளே கொண்டு வந்து சேர்த்திறேன்னு இருக்காங்க. அதனால் உக்ரைன் தரப்பில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. 2026க்குள்ளே வந்து சேர்த்திருவீங்களா அப்படின்ற மாதிரி ஹாப்பி. இன்று உக்ரைன் முழுவதும் ஒரே சர்ப்ரைஸுங்க, பயங்கரமான சர்ப்ரைஸ். யாருமே எதிர்பார்க்கல, ஜெலன்ஸ்கி கூட எதிர்பார்க்கவே இல்லை. வெளியே வந்து பார்த்தா அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் வந்து நிற்கிறார். அப்படியே கோட் ஷூட் போட்டு சும்மா பாக்கெட்டில் கை விட்டு hello mister Zelensky, how are you அப்படின்ற அளவுக்கு வந்து கையை கொடுத்து அவருக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்கிறார். குறிப்பாக இன்றைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா கரெக்டாக கார்கியூ பகுதியில் ரஷ்யா பெரிய முன்னேற்றம் அடைகிறது. அந்த முன்னேற்றத்துக்கு அடுத்தடுத்த தகவல் என்னென்னா, உக்ரைனுடைய அடுத்த மிகப்பெரிய நகரம் இழந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா அது மிகப்பெரிய வேதனையும் கூட. ஏன்னா அதை பேஸ் பண்ணி அங்கே கூட ஒரு சில யூனிட் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க, அமெரிக்கா தரப்புலையும் சரி யூகே தரப்புலையும் சரி. யூனிட் அப்படின்னா manufacturing unit, drone production unit, ஆயுதம் ப்ரொடக்ஷனு, அப்படி இல்லைன்னா வெடிமருந்துகளோட ப்ரொடக்ஷன் யூனிட்டும் ஒரு சில இது வந்து அந்த பக்கத்தில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த கார்கியூவை இழந்துட்டாங்க அப்படின்னும் போது அடுத்த இலக்கை ஈஸியாக வந்து பிடிச்சிருவாங்க. இவங்களை நம்பி பல லட்சம் கோடி அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அங்கங்கே இங்கேயே வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணாங்கன்றது முன்னாடி நம்ம தெரியும் இல்லையா? அதனால் கொஞ்சம் பதற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. சீக்கிரம் சீக்கிரமாக வந்து ஒரு சில பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த போகிறாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏன் உள்ளே விட்டீங்க, ஏன் உங்கள் வீரர்கள் வந்து கைதாகிறாங்க அப்படின்ற அளவுக்கான தகவலெல்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவர் ஆறுதல் அளிக்கிற மாதிரி அவருக்கு ஒரு தகவல் வந்து தலைவரே டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவங்க முன்னேறினா கூட அவங்க பக்கம் ஒரு நாளைக்கு 1740 பேர் இழக்கிறாங்க. ஆனால் நம்ம பக்கம் பாருங்கள், கொஞ்சம் ஓடி வந்துடுறாங்க, பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சரண்டர் ஆயிடுறாங்க. நம்ம பக்கம் இழப்புகள் இல்லை, ஒன்று சரண்டர் ஆயிடுறாங்க, எஸ்கேப் ஆகிட்டு வந்துடுறாங்க. அதனால் இழப்புகள் அதிகம், கவலைப்படாதீங்க, இலக்க இலக்க அவங்களுக்கு தான் பிரச்சனைன்ற மாதிரியான தகவலை இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. நியூஸ் வீக் அப்படின்ற ஒரு தகவல் மூலியமாகவும் கியூ பத்திரிகைகள் இது வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாமல் இன்னொன்று என்ன கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய செக்ரட்டரி வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஆல்மோஸ்ட் கவுண்ட் பண்ணிட்டோம், ஒரு 30,000 பேர் ரஷ்யன் ட்ரூப் தான் வந்து இந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகிட்டு வந்து ஒரு தாக்குதலை கார்கிவ் ஒப்லாஸ்ட் மீது நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. பாரு, இவங்களும் உட்காந்து எண்ணியிருக்காங்க பாரு, 30,000 பேருன்றதை உட்காந்து கவுண்ட் பண்ண, அதனால தான் நாள் ஆயிடுச்சு போல். அவங்க 10ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் இன்றைக்கி 14ஆம் தேதி. அதை கண்டு உட்காந்து எண்ணணும்ல, இப்போ 30,000 பேர் எங்கெங்கே ஒளிஞ்சு தாக்கல் நடத்துகிறாங்க, அந்த கவுண்ட் பண்ணுற நேரம் கொஞ்சம் சுட்டுந்தாங்கன்னா கூட பரவாயில்ல போல். ஸோ அந்த 30,000 பேர் தான் எங்களுக்கு பெரிய ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென்கொரியா மிகப்பெரிய ஒரு உளவு தகவல்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான உளவு தகவல்களை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தென்கொரியா கொஞ்சம் சாதாரண ஆளும் கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உள்ளே போயிட்டு சர்வசாதாரணமாக கண்டுபிடிச்சிருவாங்க. சமீபத்தில் உக்ரைனில் நடத்தப்பட்ட தாக்குதல்லாம் நாங்கள் எங்கள் உளவுத்துறை மூலியமாக ரிப்போர்ட்டு கொஞ்சம் கேட்டு வாங்க செக் பண்ணதில் வடகொரியா என்ன பண்ணிட்டாங்க, 1970 காலத்து ஆயுதங்களை தான் கொடுத்துருக்காங்க. இந்த 1970 காலத்து ஆயுதங்களை கொடுத்து தான் தாக்க வச்சுருக்கிறாங்க. இந்த அளவுக்கான ஆயுதங்களை, பழைய ஆயுதங்களை கொடுத்து தாக்கல் நடத்துகிறாங்கன்னும் போது எங்களுடைய உளவு தகவல்கள் ரொம்ப சீக்ரெட்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இது மாதிரி நிறைய பெரிய தகவல்லாம் கண்டுபிடிக்கிறதுல தென்கொரியா அவ்வளோ பெரிய கில்லாடிங்க பற்றியா இன்னும் இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு கூட தெரியாதுல்ல. என்னங்க வடகொரியா ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறது அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒரு தகவலை அது தென்கொரியா கண்டுபிடிச்சி 1970 காலத்து ஆயுதங்கள் வெடிமருந்துகளை கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ஒரு தகவலை கண்டுபிடிச்சி சொன்னாங்க பார்த்தியா. இதற்காகவே ஒரு அரிதான ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் தென்கொரியாவுக்கு. பலே தென்கொரியா பலே. இந்த மாதிரியான பல அரிய பெரிய உளவு தகவல்களை சேகரித்து சொல்லுங்கள். வருங்கால சந்ததியருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ஹிஸ்ட்ரி படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி நம்ம கம்பேர் பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம சீரியஸாக சொல்கிறதுனாலயா அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சரி, நீங்கள் அதை எடுத்துப்பீங்க, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். கியூ இண்டிபெண்ட் பத்திரிகை கூட இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக உக்ரைனிலிருந்து ரஷ்யா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சோச்சி ஹெலிபோர்ட் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அது வந்து புடின் அவர்கள் இருக்கிறத விட ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பகுதியில் நேற்று விழுந்து வெடித்திருக்கிறது. செஸ்ட் மிஸ்ஸு, யார்? புடின் அவர்கள் வந்து செஸ்ட் மிஸ்ஸில் ஆகிட்டார். ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி அந்த பக்கம் விழுந்திருந்தாருன்னா காலி ஆகிட்டு பாரு, நல்ல வேளை எஸ்கேப் ஆகிட்டாருன்னு சொல்ல வராங்களா, இல்லை மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்ல வராங்களா, இல்லை என்ன சொல்ல வராங்க அப்படின்னு தெரியல. புடின் அவர்கள் வந்து அதிர்ஷ்டவசமாக மயிரிழையில் உயிர் தப்பினார். எவ்வளோப்பா அந்த மயிரிழையில் இருக்கக்கூடிய கிலோமீட்டர்னா 12 கிலோமீட்டர். இருந்தாலும் 12 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போய் நாங்கள் தாக்கல் நடத்தணுமே, அதே எங்களோட பெரிய விஷயந்தான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
புடின் அவர்கள் 2030க்குள்ளார அங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸில் அட்லீஸ்ட் ஒரு 0.5 மில்லியன், அதாவது ஒரு 5 லட்சம் ஸ்டூடெண்ட்டாவது படிக்க வைப்பதற்கு இலக்குகளை பொருத்த வேண்டும். மற்ற நாட்டு மாணவர்கள் இங்கே வந்து ரஷ்யாவுக்குள்ளே படிக்க வைப்பதற்கான இலக்குகளை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனி வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்கள் ரஷ்யாவில் போய் படிப்பதற்கான சலுகைகளை எதிர்பார்க்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கியூ இண்டிபெண்டன்ட் பத்திரிகை, குறிப்பாக கியூ போஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ட்ரோம் ஷேடோ, இந்த ஸ்ட்ரோம் ஷேடோ என்ன பண்ணியிருக்காங்க, கிரீமியாவுக்குள்ளார சீக்ரெட் ரஷ்யானுடைய ஏர் டிஃபென்ஸ் பேஸே வந்து காலி பண்ணிட்டாங்களாம். யார்? யூகே கொடுத்த அந்த அபரீத கிஃப்ட்டுனால சீக்ரெட்னுடைய ரஷ்யா ஏர் டிஃபென்ஸ் பேஸே வந்து நாங்கள் காலி பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கப்புறம் அவங்க கிரீமியாவிலேருந்து எந்த சீக்ரெட் எவ்வளோ தகவல்களும் நம்மளுக்கு கிடைக்காது, முழுமையாக முடிச்சிட்டோம், நீ தடுமாற போகிறாங்க, இனி கிரீமியாவை முடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எஸ்டோனியாவில் ஒரு 15க்கு மேலே இராணுவ தரப்பில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து பயங்கரமாக ரொம்ப சீரியஸாக, நம்ம ஊரில் இந்த கிராமத்துங்கள்லாம் அந்த பாட்டிங்கெல்லாம் உட்காந்து ஒரு 15 பேர் மேலே பேசினாவே ஏதோ பெரிய சம்பவம் நம்ம ஊரில் நடக்க போகுது, மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது, எந்த வீடு என்ன ஆக போகுதோ தெரியல, அதுக்காக தான் அவ்வளோ பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த ஒரு கற்பனை அப்படியே மனசுக்குள்ளே உள்வாங்கிட்டு இப்போ இங்கே நினச்சிக்கோங்க, எஸ்டோனியானா அவங்க பேப்பரில் அதுதான் போட்டுங்கிறாங்க, நீங்கள் கூட பார்த்துக்கோங்க, ப்ரூஃப் பார்த்துக்கோங்க. எஸ்டோனியா is seriously discussing, ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஏதாவது நம்ம ட்ரூப்பை நம்ம எஸ்டோனியாவுக்குள்ளே ரொம்ப அட்லீஸ்ட் ஒரு 500 பேரோ ஒரு 1000 பேராவது உக்ரைனுக்குள்ளே அனுப்பி ஏதாவது உதவி செய்ய முடியுமா? கார்கிவ் பகுதியில் உள்ளே வராங்க இல்லையா, திடீர்னு இந்த 1000 பேர்த்த உள்ளே அனுப்பி உள்ளே நுழைச்சி அடி என்ன அடித்து ரஷ்யாவை திருப்பி போக வச்சிடலாமா, ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப சீரியஸான ஒரு டிஸ்கஷன், ரொம்ப ரொம்ப சீரியஸான. இடையில போய் காஃபி கொடுத்துருக்காங்க, குடிக்கல, மிச்சர் எதுவுமே குடிக்கல, அவங்க ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், நம்ம கிராமத்துங்களில் பொதுவாகவே சீரியஸான விஷயம் அப்படின்னா ஒரு 15 பாட்டிங்க இல்லை ஒரு 10 பாட்டிங்க உட்காந்துன்னு ஒரு திண்ணையில் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்கன்னா முடிஞ்சது கதை, யாருடைய வீடு என்ன ஆக போகுது தெரியலன்ற ஞாபகம் எனக்கு கரெக்டாக அங்கே வந்துருச்சு. என்ன ஆக போகுது தெரியல, ரஷ்யா பேசாமல் இந்த சீரியஸ் டிஸ்கஷனை பார்த்துட்டு திரும்பி ஓடிடுறாங்களா என்னன்னு தெரியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஎஸ்னுடைய கமாண்டர் ஒருத்தர் வந்து ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துருக்கிறாரு. இந்த யூகேனுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து மேபி நீங்கள் உக்ரைனுக்குள்ளே ஆப்ரேட் பண்ணலாமே ஒரு சஜஷன் கொடுத்தாங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப திறமசாலிங்க, உளவு தகவல் மூலயமா பெரிய அளவுக்கு சேகரிக்கிறீங்க, அரிய பெரிய தகவல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, இதுவே வந்து பலியான தகவல், நீங்கள் பேசாமல் இன்னொரு சோல்ஜர்ஸு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் அனுப்பிட்டீங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா கொடுத்துருக்குறாரு. எவ்வளோ விவரமாக்குறாங்க பாரு யூஎஸ் கமாண்டர்லாம். ஏன் நீங்கள் அனுப்புறது, ஏன் யூகேவை சொல்கிறீங்க? அவங்களே இப்போ உளவு தகவல்களை கொடுத்துட்டு ஏதோ கொஞ்சம் அப்படியே நான் உதவி பண்ணுறன்ற இதில் இருக்காங்க, நீங்கள் ஓடி வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி வந்து உசுப்பேத்தி விட்றாங்களாம். வேறு என்ன பண்ணுறாங்க, உசுப்பேத்தி விட்றாங்க. இப்போ யுரேனியத்துக்கான தடைகள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிகள் வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்டாங்க அமெரிக்கா கிட்ட, தடை விதிக்காதீங்க, எங்களுக்கு ரஷ்யா கிட்டேருந்து இருக்கக்கூடிய யுரேனியம் வந்தால் தான் எங்கள் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பண்ண முடியுன்ற மாதிரி ரெக்வஸ்ட்லாம் கேட்டாங்க. பட்டு அமெரிக்கா பொருளாதார தடைகள்னு வந்துட்டு அவங்க யாரும் கண்ணு முன்னாடி யாருமே பார்க்க மாட்டாங்க. நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ரூல்ஸில் ரொம்ப நாங்கள் ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்ட்டு போட்டாங்க. 90 நாளுக்குள்ளே விலக்கல், 90 நாள் வரைக்கும் தான் நான் பார்ப்போம். அதுக்கப்புறம் மிக கடுமையான ஒரு தண்டனை விதிக்க போகிறோன்னு இருக்காங்க. முடிவு பண்ணிட்டா, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க போல் அமெரிக்கா தரப்பில். அந்த மாதிரியான தடைகளை தான் இல்லை நம்ம அதுக்கு தான் ஆரம்பத்திலே ஈரானுடைய நிலைப்பாடுக்கு இந்தியாவுடைய நிலைப்பாடுக்கு அந்த தடைகளையும் இதையும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய சம்பவம் என்னென்னா, இந்த ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆகுது, நான் உங்களுக்கு புகைப்படமாக காட்டுறேன். சீனாவில் இருக்கக்கூடிய டியான்ஜி அப்படின்ற ஒரு மாகாணத்தில் அமெரிக்கானுடைய பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இப்படி போயிருக்கு. அதை ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. எப்படி இவங்களுக்கு கிடைச்சிருக்கும்? அமெரிக்காவுடைய பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் குறிப்பாக உக்ரைனுக்கு கொடுத்துருக்குறாங்க. உக்ரைன்லேருந்து ரஷ்யா கேப்சர் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, நேராக சீனாவுக்கு கொடுத்துட்டாங்க. சீனா வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கில் ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை ஏதாவது என்ன சமாச்சாரம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப பெரிய சம்பவமாக இருக்கிறது. அங்கே பேட்ரியாட்டிக்காக இப்போ பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை கொடுக்குறேன்னு வேறு அந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்கிற சமயத்தில் இந்த ஒரு ஃபோட்டோ வயலில் இருக்குது. என்ன ஒரு சந்தேகம்னா கூட மற்ற இராணுவ டேங்குகள் மீதியெல்லாம் கூட பிடிச்சிட்டு போகிறாங்கன்னா ஓகே தான். பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை வந்து அவங்க மூளைக்கு மூளைக்கு நிறுத்தி வச்சுட்டு சுட்டுட்டு இருக்கிற ஒரு வந்து டப்புன்னு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சீனா கிட்ட கொடுத்துட்டாங்கன்னும் போது அமெரிக்கா தரப்பில் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, ஆஹா இவன் நம்பி கொடுத்தா எங்கேயோ எல்லா நாடுகளுக்கும் விட்டு அன்பு பரிசு கொடுப்பாங்க போல், அவங்க உருவாக்கிடுவாங்க போலன்ற ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்தியது. ஒரு வழியாக நம்ம இஸ்ரேல் செய்திக்கு போயிடலாம். எதுக்காக நான் ஒரு வழியாக சொன்னேன் அப்படின்னா அந்த டைலாக் வேறு. அமெரிக்கா ஒரு நிலையான ஒரு முடிவுக்கு வாங்க பாஸ், உங்களை நம்பி நான் ஒரு சில வசனங்கள் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க என்கிட்ட? ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒரு நாள் முன்னாடி என்னங்க சொன்னார்? நாங்கள் கொடுக்குற ஆயுதங்களால் அங்கே மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது, இன்டர்நேஷ்னல் லாவை மீறுறாங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதை உங்ககிட்ட நான் சொன்னேனா இல்லையா? இப்போ ஜாக் ஷல்லிவன் அவர்கள் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காசாவுக்குள்ளார ஜெனசைடு இனப்படுகொலாம் நடக்கலை, நாங்கள் அப்சர்வ் பண்ண வரைக்கும் there is no genocide in Gaza அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? அவங்க அப்படி சொல்கிறாங்க, உங்கள் நாட்டுக்குள்ளாரே ஒரு நிலையான ஒரு அறிக்கை இல்லையே, நாளொரு மேனியும் பொழுதொரு மாற்றி மாற்றி அறிக்கைகள் விடுகிறீர்களே, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்ல வரீங்கன்றதை தெளிவாக சொல்லுங்கள். உங்களை நம்பி நான் மற்றவங்க கிட்ட சொல்லணும், இல்லை மீடியானா கூட பிரச்சனை இல்லை, அந்தந்த செய்தியை சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் என்னை நம்பி பார்க்குறீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தகவலை சொல்லணும்ல, என்னப்பா நேற்று ஒன்று சொல்கிறேன் இன்றைக்கி ஒரு சொல்கிறேன்னு என்னையெல்லாம் நீங்கள் எப்படி நினைப்பீங்க? நீங்கள் என்னை நினைக்காதீங்க, அமெரிக்கா மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. நேற்று ஒன்று சொல்லியிருக்காங்க, இன்று ஒன்று சொல்லியிருக்காங்க. எகிப்து என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம்லாம் நான் இஸ்ரேலுக்கிட்டலாம் நான் பேசவே விரும்பலமான்ட்டாங்க.
கைரோவில் இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்குன்னு யாருமே வந்துடாதீங்க, தயவுசெய்து எங்கள் நாட்டுக்குள்ளே வந்துடாதீங்கன்ட்டாங்க. எப்போ இவங்க ராஃபா பகுதிக்குள்ளே நுழையுங்கிறதுக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி என்கிட்ட சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி, இது மாதிரி நாங்கள் நுழையிறோன்ட்டு. ஏன் முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்தா என்ன? நாங்கள் என்ன மூன்றாம் தர மனிதர்களா? எத்தனை நாள் இவங்களுக்கு பேசி உங்களை சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம்? இல்லை நாங்கள் என்ன வேண்டாம் போயிட்டோமா? எவ்வளோ பேர் சொந்தக்காராக இருக்கிறோம். ஆனால் எங்ககிட்ட கூட தகவல் சொல்லாமல் ஏதோ மூன்றாம் மனிதர்களுக்கு நாங்களே செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி தானே இருக்கிறது. அது இப்படி ஒரு நிகழ்வு இருக்கும்போது இதுக்கப்புறம் ஏன் நான் அவங்கக்கிட்ட ஒட்டு என்ன உறவு வேணாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்குன்னு இஸ்ரேல் தரப்பில் வந்துட போகிறாங்க, டென்ஷன் ஆகிடு பண்ணியிருக்கிறாங்க. எகிப்து தரப்பில் என்னமோ அல்சிசி வேறு என்னமோ டென்ஷன் ஆகிட்டா போல இஸ்ரேல் மேலே என்ன ஆக போதோ தெரியல. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் குறிப்பாக நேற்று மும்பையில் புழுதி புயல் ப்ளஸ் மழை பயங்கரமாக அடிச்சிருக்கிறது. இந்த புழுதி புயல் மழையில் ஒரு பெரிய ஒரு பேனர் வந்து ஒரு பெட்ரோல் பங்க் மேலே வந்து அப்படியே சாஞ்சி விழுந்ததில் 14 பேர் இறந்து போயிருக்கிறாங்க, 73 பேர் மேலே காயமடைந்திருக்கிறாங்க. பெரிய ஒரு சம்பவம். ஏன் எப்படின்னா மழைக்கு காற்றுக்கும் ஒதுங்கி இருக்கிறாங்க பெட்ரோல் பங்க்கில். கரெக்டாக அதை மேலேருந்து சாஞ்சு இந்த சம்பவம் பெரிய அளவுக்கு இருக்கிறது. நம்ம ஆப்கானிஸ்தானில் தானே பார்த்தோம், முந்தா நாள் கூட பெரும் பாதிப்புனால 350 பேர் மேலே இறந்து போனாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ வரக்கூடிய புயல் மழை எல்லாமே எப்படி ஆகுதுன்னா திடீர்னு புழுதி புயல் மாதிரி அப்படி அந்த சூறாவளி காற்று மாதிரி சுருண்டு அடிக்க ஆரம்பிச்சிருது. இங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்தோன்னா நிறைய மரங்கள் எல்லாமே வாழை மரங்கள், பாக்கு மரங்கள் எல்லாமே நிறைய சேதாரமாக இருக்குது. திடீர்னு ஏதோ ஒரு அரை மணி நேரம் பொழிகிற மழைக்கு அங்கே இருக்கிற மொத்த ஏரியாவை வந்து தும்சம் பண்ணிடுது அந்த அளவுக்கு. ஸோ இங்கேயும் இல்லாமல் அமெரிக்காவிலையும் ஒரு மாகாணத்தில் நேற்று சூறாவளி காற்று சுழன்று அடித்து பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கலிஃபோர்னியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரன்னிங் அவுட் ஆஃப் மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக சொல்லியிருக்காங்க. கலிஃபோர்னியா மாகாணத்தில் எங்ககிட்ட பணம் இல்லைன்னு இருக்கிறாங்க. காரணம் மழைனால தான். அடிக்கடி மழை சேதாரம் புயல் சேதாரம் மாதிரி வந்துகிட்டே இருக்கிறனால எங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இயற்கை சீற்றங்களால் அங்கே இருக்கக்கூடிய மாகாணத்திலே பணம் இல்லை, ரொம்ப வறண்டு கிடக்குதுன்னு சொல்லப்படுகிறது. இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பாகிஸ்தான் கொடுக்கப்பட்ட சலுகையை அங்கே மக்கள் ஏற்றுக்கல. அங்கே வந்து பெரிய ஒரு போராட்டம் வந்து ஆசாடி ஸ்லோகன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதானமாக இந்தியா கிட்ட இணையணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தை பெரிய அளவுக்கு தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போதும், எங்களுக்கு பாகிஸ்தானோட இணைய விருப்பம் இல்லை, நாங்கள் இந்தியாவுடன் இணைகிறோம் என்று மீண்டும் இரவு முழுவதும் போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அங்கே பாகிஸ்தானோட அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே கேட்காம நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ மேபி இந்த ஒரு சம்பவம் கூடிய விரைவில் நடக்க போவதாகவும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கான தகவல்கள் நம்ம அடுத்து வேறு ஏதாவது தகவலை பார்த்துக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR RK channel. நன்றி, வணக்கம்.